அஸ்லாம் வலிகம் ஹாய் எவ்ரிவான் இங்கே நான் பெருநாள் ஸ்பெஷல் ஐத்து நல்ல ஒரு அடிப்பொலியாக டேஸ்டியாக ஒரு சிக்கன் பிரியாணி எங்கேனா ஆக்கிறச்சேன் தோக்கா அதே போல் நல்ல டேஸ்ட்டி ஐத்தி இக்கிறது சும்மா சிம்பிள் ஐத்தியாக்கா அதுக்கு நானோட ஒரு கேஜி இருக்கிற பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிறேன் நல்ல குவாலிட்டி ராடியாக இருக்கவரும் நல்ல டேஸ்டியாக ஒரு இதில் நாங்கள் ஒரு ஆஃப் அன் அவர் எங்கும் நஞ்சிட்டு வைக்கணும் இது நாங்கள் ரைஸ் ஆக்கோ எப்போ நாங்கள் தண்ணி பேக்கிறோன்னோக்கு ரானே இடத்து வச்சங்கயித்து அதுக்கு நான் முன்னோல் நஞ்சிரை வைப்பாண்டா நெக்ஸ்டோட நான் ஒரு கேஜி ரத்தர சிக்கன் எடுத்துறேன் இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஆனியன் ஃப்ரை ஆக்கி எடுக்கணும் அதுக்கு நானோடய கீப்பினை ஆயில் மிக்ஸ் ஆக்கி திட்டுறேன் இதுக்கு நான் ஒரு வெளியே நீரு நீர் ஸ்லைஸ் ஆக்கிட்டுறேன் இதில் நல்லா ஃப்ரை ஆக்கணும் சும்மா ஓவரீட்டு ஃப்ரையாக்க போக வேண்ட்ஸ் ஈ சானல் ஃபஸ்ட் டைம் அரைய நோக்கிறாங்க இன்னும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு அதேபோல் நாங்கள் சேனல் எத்திரம் சப்போர்ட்டாக இதுப்போ ஆனியன் ஃப்ரை ஆயோ உண்டு இது இப்போ ஃப்ரை ஆயிரு இத்தனை ஃப்ரை ஆயிங் மையாவும் இதில் அடுத்து ஒரு ப்ளேட்டுக்கிடு அதேபோல் நெக்ஸ்ட்டு டே ஒரு டூ டேபிள் ஸ்பூன் கோடம்பிட்டுறேன் அதுலையும் ஃப்ரை ஆக்கி எடுக்கணும் ಇಪ್ಪ ಟೂ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಡತ್ತರೆ ಒನ ದ್ರಾಕ್ಷಿ ಇದ್ರ ಒಂದು ತೇಲ್ ಫ್ರೈ ಆಕಿ ಎತ್ತು ಇದು ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ಸ್ಕಿಪ್ ಆಗ ಇದು ಮನೂ ಫ್ರೈ ಆಗಿ ಆಯಿಟ್ಟು ಪ್ಲೇಟ್ ಕಿಟ್ಟು ಬರ್ರೆ ಇದ್ರ ಸೈಡಲ್ಲಿ ಬೇಕು ಇಪ್ಪ ನಾನು ಒಫ್ ಕೆಜಿ ನಾಲ್ ಬಳಿಯ ನೀರುಳ್ಳಿರ ಸ್ಲೈಸ್ ಹಾಕಿ ವೆಚ್ಚ ಅದೇಪೋಲ್ ಮೂ ಟೊಮೇಟೋ ಹುಡಿಯ ಚಿಕನಗೆ ಮೇರಿನೇಟ್ ಆಗವು ಹಾಫ್ ಟೀಸ್ಪೂನ್ ತರ ಟರ್ಮರೀಕ್ ಪೌಡರ್ ಒ ಟೀಸ್ಪೂನ್ ರೆಡ್ ಚಿಲ್ಲಿ ಪೌಡರ್ ಅದೇಪೋಲ್ ಟೇಸ್ಟುನಾಯ್ತರ ಉಪ್ಪು ತ್ರೀ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ರಟ್ಟಿ ತಯಾರ ಬಂಡೆಲ್ಲದ್ರಿ ಇಡಣ ಇದ್ರೆಲ್ಲ ನಲ್ಲೇ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಇದ್ರೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಐರಿ ಇದ್ರವರು ತರ್ಟಿ ಮಿನಿಟ್ ಹೆಂಗು ಮ್ಯಾರಿನೇಟ್ ಹಾಕೋಬೇಕು ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ಮಸಾಲೆ ಹಾಕೋವು அதே ஆனியன் ஃப்ரையாக்கியோ ஆயில்ண்டே அது ஃபோர் டேபல் ஸ்பூன் இட்டோவல்ல அது கூட தெல்லுக்கு கறிபே அதேபோல் இப்போ ஆனியன் இடோரு ஒரு ஃபோர் டூ ஃபைவ் கிரீன் சில்லி இடோரும் கட்டாகித்து இதெல்லாம் நல்லே ஃபிரை ஆக்கோரு ஸ்டு வேணாயிரம் உப்பிடும் சும்மா சிம்பிள் ஆகி தாக்குற ரெசிபி இது எல்லாரும் இதில் பெருநாள் ட்ரை ஆக்கரு அதே போல் இது ஒரு ரிக்வெஸ்டட் வீடியோ இப்போ விட நான் ஆனியன் ஃப்ரை ஆயிடு இப்போ டொமேட்டோ இட்டோ இல்லை இது நல்லா சாஃப்டாகிற தோலும் இதே போல் மிக்ஸ் ஆகும் ఇప్ప టూ టేబుల్ స్పూన్ హిర జింజర్ గార్లిక్ పేస్ట్ ఇడను ఒక టేబుల్ స్పూన్ హిర గ్రీన్ చిల్లీ పేస్ట్ ఇరత్ర అన్నే మిక్స్ ఆరు ఇర పచ్చమన పూన్ తోలు ఇదేపోలే మిక్స్ ఆకను ప్లీజ్ ఎలా ఈ వీడియోస్ స్కిప్ ఆకంటే లాస్ట్ తోలు నోకు ಹಾಫ್ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ತಿರ ಟರ್ಮರಿಕ್ ಪೌಡರ್ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ನೋಡ್ರಿ ಇದಕ್ಕೊರು ಪೌಡರ್ ಹಾಕಿತ್ತಿಟ್ಟು ಅಲ್ಲೇ ಅದೆಂದರೆ ಎಲ್ಲ ನಾನು ಟೂ ಡೇಸ್ ಸ್ಕ್ರೀನಲ್ಲಿ ಮೆನ್ಷನ್ ಹಾಕಿರ ನೋಡ್ಕೋರು ಅದರಂತೆ ಎಲ್ಲ ರೋಸ್ಟ್ ಹಾಕಿತ್ತು ಪೌಡರ್ ಹಾಕೋನು ಅದರ ಒಂದು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ತಿರ ಇಟ್ಟರೆ ಒಂದು ಟೀ ಸ್ಪೂನ್ ಹತ್ತಿರ ಗರಂ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಇಡೋರು ಅದೇ ಪೋಲೆ ಟೂ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ತಿರ ಬಿರಿಯಾನಿ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಇಡೋನು ಇದ್ರೆಲ್ಲ ನಲ್ಲೇ ಮಿಕ್ಸ್ ಹಾಕ್ಕೋರು మ్యారినేట్ మేరేట్ చికెన్ ఇడరు చికెన్ నల్ల మిక్స్ ఆకను ఫ్రెండ్స్ ఈ సూపర్ అండ్ టేస్టీ చికెన్ బిర్యానీ ఎలా మౌతులు ట్రై అదే ఆకు అదేపోలే ఫీడ్ేక్ కమెంట్లో చూ ಇಪ್ಪ ನಾನು ಕಪ್ ರ ತಣ್ಣ ವೀತ್ತಿ ತಣ್ಣಿ ವೀತ್ತಿ ನಲ್ಲ ಮಸ್ ಆಕೂ ಇದು ಹಾಫ್ ಲೆಮನ್ ಸ್ಕೀಸ್ ಆಗೋ ಇದ್ರೆ ಲಿಡ್ ಕ್ಲೋಸ್ ಆಗಿತ್ತು ಅವ್ರು ಫಿಫ್ಟೀನ್ ಮಿನಿಟ್ಸ್ ಕುಕ್ ಹಾಕೋನು ಇದಿಪ್ಪ ಫಿಫ್ಟೀನ್ ಮಿನಿಟ್ಸ್ ಆಯಿರು ಇದು ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಕುಕ್ ಆಯಿರು ಇದ್ರೆ ಇಪ್ಪ ನಲ್ಲವ್ರಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಕೊಡ್ಕೋನು ನೆಕ್ಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ಒಂದು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಅಂತರ ಚಿಕನ್ ಮಸಾಲಾ ಪೌಡರ್ ಇಡೋರು அதே போல் விட நான் கொக்கோனட் பின்ன கோடம்பி பின்ன பாதாம் டல் இதில் மூணுரை ஒட்டிகை மிக்ஸ் ஆக்கிட்டு பேஸ்ட் ஆக்கி வச்சோன்றேன் அது இட்டோவில் ஒரு கப்புறத்தரே அதில் இட்டுது நல்லா மிக்ஸ் ஆகும் அது நீங்கள் எத்தனை வேணும் அத்தனை நோக்கி திட்டேங்க ஐத்து கிரேவி யாரை வேணுண்டாயே யாராயிடா இல்லைங்க தெல்லு வேணும்ட்டாங்க கொருடிட்டேன் ஆயிடுத்து இப்போ நான் விட மின்ட் லீவ்ஸ் பின்ன கொரியாண்டர் லீவ்ஸ் இட்டோம் இல்லை ಇಪ್ಪ ಅವ್ರ ತೆಲ್ಲು ತನ್ನಿ ಬೀತನು ಇದ್ರೆ ನಲ್ಲೇ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋಣಿಪ್ಪ ಇದ್ರೇನೆ ಲಿಡ್ ಕ್ಲೋಸ್ ಆಕಿತ್ತು ಒಂದು ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಕುಕ್ ಹಾಕೋನು ಇಚ್ಚೊಂದು ಹೆಂಗಿದ್ರೆ ತನ್ನಿ ಎಲ್ಲ ತೆಲ್ ಬತ್ತಗೈತು ನೋಕೊ ರೀಪ್ಪ ತನ್ನಿ ಆ ಥರ குறஞ்சிரு ட்ரை ஆயிரு இப்போ ஃப்ளேம் ஆஃப் ஆக்கி ஆயிடுத்து இது இப்ப மசாலா பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுத்து நெக்ஸ்ட்டு விட ரைஸாக்கும் தண்ணி வச்சோன்றேன் இதுக்கு நானோட ஒரு டேபிள் ஸ்பூன் தர சால்ட் இட்டோ நெக்ஸ்ட் இதுக்கு நோக்கி தீடேன் எத்தனை பேணுன்ட்டு சால்ட்டு இப்போ விட கரம் மசாலா இடி கரம் மசாலா இட்டோவில்லை அதே போல ஒரு டேபிள் ஸ்பூன் ரத்தரை கீ பீத்தியோ இல்லை பின்ன ஒரு ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் ஆக்கணும் லெமன் ஸ்குவீஸ் ஆக்கிறது எங்களை ரைஸ் சும்மை அண்டித்து வண்டில்லை கரெக்டைத்து விரிவிரியே ஐத்து உதிருதிர் ஐத்திக்கிற அதே போல் ஒரு ஜெண்டு க்ரீன் சில்லிவிட்டோ இல்லை வேண்கி டெல்லி ஸ்கிப் ஆக்கரும் பின்ன விட மின்ட் லீவ்ஸ் பின்னா கொரியண்டார் லீவ்ஸ் இட்டோ இல்லை இதெல்லாம் இப்போ வரைக்கும் மிக்ஸ் ஆக்கணும் மிக்ஸ் ஆக்கித்து நீங்கள் உப்பு நோக்கணும் அப்படியே உப்பு கொருந்து நான் பதிலே ஒரு ஒரு டேபுள் ஸ்பூன் தத்திரி டிப்போ தண்ணி பயிச்சோ வரும்போத்துகு தண்ணி பாயில் அவரில் ஆ டமலு இதற்கு ரைஸ் இடணும் இதில் நான் ஆஃப் அன் அவர் நஞ்சிட்டு வச்சி தந்தேன் ರೈಸ್ ಇಟ್ಟಲ್ಲಿ ಬಿನ್ನೆ ನಲ್ವರ್ಕೆ ಮಿಕ್ಸ್ ಆಕಿ ಕೊಡ್ಕೊನು ಫ್ರೆಂಡ್ಸ್ ತುಂಬ ಈಝಿ ತಾಕ್ರೋ ಈ ಬಿರಿಯಾನಿ ಎಲ್ಲರೂ ಮೌತುಳ್ ಟ್ರೈ ಹಾಕೋರು ನಲ್ಲ ಟೇಸ್ಟಿ ಅವರು ಐಸ್ ಬಾಯ್ಲ್ ಆಯೋ ಇದ್ರವರು ಏಯ್ಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಟೈಮ್ ಕುಕ್ ಏಯ್ಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಇರ್ತಾರೆ ಕುಕ್ ಆಯಿರಿ ಇದ್ರೆ ನೋಕಿತ್ತು ಇನ್ನು ಸ್ಟ್ರೈನ್ ಹಾಕೋ ಇಡೋನು ಸ್ಟ್ರೈನರ್ ಗಿಟ್ಟೋಲ್ಲೇ ಇದ್ರೆ ಸ್ಟ್ರೈನರ್ ಗಿಡ ಈ ಗರಂ ಮಸಾಲೆಲ್ಲ ಇಟ್ಟು ತಿಕ್ರಲ್ಲಿ ಅದು ನಿಂಗೆ ಬ್ಯಾಂಡ್ ಆ ಟೈಮಲ್ಲಿ ಇದ್ರೆ ನಿಂಗೆ ತಿಡ್ಕ இது இப்போ ரைஸ் ஸ்ட்ரெயினாகவும் வச்சுரு நெக்ஸ்ட்டோட கொத்தம்பரி சோப்பு ஒரு பிளேட்டு கிட்டத்து இதே போல் கட் ஆக்கி திடணும் அதுக்கு நானோட மின்ட் லீவ்ஸ் இட்டோம் இல்லை புதினா இப்போ கேப்சிகம் இதே போல் கட்டாக்கி அதே அதேபோல் தெல்லு கிரேட்டாக்கியோ கேரட்டும் சோமெல்லாம் தெல்லிட்ட அதில் பின்னாங்க ஃபிரை ஆக்கி வச்சு ஆனியன்ஸ் எல்லோல்ல அது இட்டேத்து இதரெல்லாம் இட்டுது நல்ல மிக்ஸ் ஆக்கோணும் இதுக்கு நானோட ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா பவுடர் இட்டு நல்ல மிக்ஸ் ஆகிக்கோ இல்லை இதில் நல்ல ஃப்ளேவர் எல்லாரும் இதே போல ட்ரை ஆகும் இதோட ரெடி ஆயிட்டு இத சைட்ல பிரியாணி மசாலத்துக்கு ரைஸ் இட்டோ உள்ள நீங்கள் பேரே வேறே மீ சப்பரேட் ஆய்த்து ஆக்கிரோன்னு கண்டிங்கு இதே போல் லேயர் ஆக்கிட்டு பேரமே ஒரு பாட்டுக்கு காலி ரைஸ் இட்டுத்து இப்போ நான் மிக்ஸ் ஆக்கி வச்ச ஆனியன்ஸ் எல்லாண்டி அதரெல்லாம் இட்டுத்து செட்டாக்கி கொடுத்தேத்து நானோட இதுக்கே இட்டுது ஒட்டிகாக்கியோல்ல அது சப்பலு மசாலத்தை மேலுக்கு ரைஸ் இட்டோ உள்ள இங்கே ஆக்கிரோ பேண்டன்ட்ட மசாலா பேரமே வைக்கிற ரைஸ் பேரமே ஆக்கி இத்து இது இப்போ ஒரு லேயர் இத்து இதுக்கு இப்போ நான் மிக்ஸ் ஆக்கி வச்சு ஆனியன்ஸ் எல்லாம் உண்ட் இட்டோ இல்லை இதர மேல்கு இன்னொரு லேயர் ரைஸ் இடணும் இது இப்போ ரைஸ் இட்டு தைத்து இப்போ இதுக்கு ஃப்ரை ஆக்கி ஆனியன்ஸ் பதில் இருக்கிடணும் இப்போ இதுக்கு yellow food color தெலு தண்ணியில் மிக்ஸ் ஆக்கிட்டு வீத்திடணும் தண்ணியிலே பாலில் மிக்ஸ் ஆக்கி எங்கும் ഇതിട്ട് പിന്നെ ഓണിയൻ ഫ്രൈ ആക്കിയോ ഓയിൽ പിന്നെ ഗീ ഇന്ത് മിക്സ് ആക്കിയത് അതിരും ഇടണം ഇത് ഇതിൽ ഗീ ആരോ ഇല്ലേ ആയിൽ തെല്ല് ബീത്തീര ഇപ്പൊ ഇവിടെ നമ്മുടെ റോസ് വാട്ടർ ബീത്തോ ഇല്ല നിങ്ങൾ കേവറ വാട്ടർ ഇന്നേ അതിന് ബീത്താ இதாயில் வச்சிட்டு கவராகல தம் வீக்க நீங்க மைதா மிகல் சட்டாக்கி ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இத்தர தம் அதில் பின்ன பாட்டம் சைடுக்கு ஒரு தவா இல்லைங்க பேர்த்ரஹ் எடை பெச்சித்து அதர மேலுக்குரிய ಆದರೆ ಬೆಚ್ಚಿತ್ತು ಅವ್ರು ತರ್ಟಿ ಟು ಫೋರ್ಟಿ ಮಿನಿಟ್ಸ್ ಹಾಂಗು ಇದ್ರೆ ದಮ್ಮಲ್ಲಿ ಬೇಕೋನು ಪಿನ್ನ ಫ್ಲೇಮ್ ಆಯುತ್ ಥರ ಲೋ ಹಾಕಿತ್ತು ಬೇಕೋರು ಲೋ ಲೋ ಟು ಮೀಡಿಯಮ್ ಫ್ಲೇಮಲ್ಲಿ ಬೆಚ್ಚಂಗೆ ಇತ್ತು ಇದಿಪ್ಪ ದಮ್ ಕೊಡ್ತಾಯಿರು ನೋಕ್ಕೋರು ಬಿರಿಯಾನಿ ರೆಡಿ ಆಯ್ರು ವಾವ್ ಸೂಪರ್ ಆ್ಯಂಡ್ ಟೇಸ್ಟಿಯಾಗಿ ಚಿಕನ್ ಬಿರಿಯಾನಿ ರೆಡಿ ಆಯ್ರು ಎಲ್ಲರೂ ಇದ್ರೆ ಪೆರ್ನಾಲ್ಗೆ ಟ್ರೈ ಹಾಕೋರು ಪಿನ್ನೆ ನೀವು ಫೀಡ್ಬ್ಯಾಕ್ರೆ ಕಮೆಂಟ್ಲು ಚಲೋರು போல இ ரெசிபி நீங்கள் இஷ்டம் ப்ளீஸ் லைக் ஷேர் கமெண்ட் ஆக்கோரு அதே போல் நாங்கள் சேனல்க்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு ஆ எத்தர ஆயத்தர சப்போர்ட் ஆக்கோரு தேங்க் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்